பெண்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த விஷயங்கள் என்ன? இந்த விஷயங்களை செய்யக்கூடியவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சபிக்கிறான் என்றும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். பெண்கள் தமது தலையை மழித்து கொள்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். பெண்கள் மொட்டை அடிப்பதை தடை செய்தார்கள். ஒட்டுமுடி வைத்து விடுபவளையும் ஒட்டுமுடி வைத்துக் கொள்பவளையும் சபித்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பச்சை குத்தி விடுபவளையும் பச்சை குத்தி கொள்பவளையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்றும், மேலும் முகத்தில் முளைத்திருக்கும் முடியை அகற்ற கேட்டுக்கொள்ளும் பெண்கள் அழகிற்காக அறத்தால் தேய்த்து தம் முன் பற்களை பிரித்து கொள்ளும் பெண்கள் ஆக அல்லாஹ் தந்த உருவத்தை மாற்றிக்கொள்ள முயலும் பெண்களின் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள்.